வணக்கம், நான் உங்கள் மைசா ராஜன். இன்னைக்கு நம்ம ராஜன் கிச்சனில் அருமையான ஒரு பன்னீர் பிரியாணி போடுறோம். இந்த பன்னீர் பிரியாணிக்கு அருமையான ஒரு அரிசி கடலூர்லேருந்து எங்களுக்கு வருது. நல்ல அரிசி, பேரே நல்ல அரிசி, அருமையாக இருக்கும் அந்த அரிசி. ப்ளே ஸ்டோர், ஆப் ஸ்டோரில் நல்ல அரிசிங்கிற அப்ளிகேஷன் இருக்குது. டவுன்லோடு பண்ணி ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். All over India delivery. அரிசி சூப்பராக இருக்கும், முனை உடையாமல் இருக்கும் அரிசி. அதாவது இந்த அரிசியும் சரி, சீரக சம்பாவம் சரி, முனை உடையாமல் அரிசி. பேரே நல்ல அரிசி, கடலூரில் இருக்குது. 1 கிலோ 2 கிலோவும் கொடுப்பாங்க. நீங்கள் தரமான அரிசி வேணும்னா அதை நல்ல நல்ல அரிசி இதை நீங்கள் வாங்கிடுங்க. வாங்க, அதுக்கு என்னென்ன பொருள் தேவையான பொருள் பார்க்கலாம் வாங்க. பெரிய வெங்காயம், பட்டை, இஞ்சி பூண்டு பேஸ்ட், சோம்பு, பன்னீர், அரிசி, பாஸ்மதி அரிசி, பச்சை மிளகா, ஒரு லெமன், தேங்காய் பால், 2 சாதிப்பூ, ஸ்டார் சோம்பு 2, நெய், மல்லித்தழை, கிராம்பு, ஏலக்காய், சீரகம். பன்னீரை நெய்யில் பொரிக்கிறோம். நெய் காஞ்சிருச்சு, பன்னீரை போட்டுக்கலாம். ரொம்ப நேரம் வேக வேண்டாம், சும்மா ஜஸ்ட் ஒரு கலர். அடுப்பை வைக்க போகிறோம். 1/4 லிட்டர் நெய் ஊற்றுறேன். ஒரு கிலோவுக்கு ஒரு 5 ஏலக்காய் போட்டுக்கலாம், 5-6 ஏலக்காய், ஒரு 10 கிராம்பு, ஒரு 10 கிராம் பட்டை இருக்கும் போட்டுக்கலாம். சாதிப்பூ சின்ன பூ 2 வச்சுருக்கிறேன், 2 ஸ்டார் சோம்பு வச்சுருக்கிறேன். ஒரு கிலோவுக்கு 300 கிராம் வெங்காயம் வச்சுருக்கிறேன். சீரகம் போடுங்க, அதே அளவுக்கு சோம்பு போடுங்க. ஒரு 10 பச்சை மிளகா இந்த மாதிரி ரெண்டு ரெண்டாக பொளந்து வச்சுக்கோங்க, போடுறோம். 50 கிராம் இஞ்சி, 50 கிராம் பூண்டு போட்டோம். ஒரு கைப்பிடி அளவாக மல்லித்தழை போடுறோம். ஒன்றாம் பால் ரெண்டாம் பால்லாம் கிடையாது, ஒரே தேங்காய் ஒரே பால் எடுத்து வச்சுருக்கிறேன். இது கூட ஒரு பக்கெட் ஊற்றிருக்கிறேன். இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். 200 கிராம் தயிர் ஊற்றிக்கலாம். ஒரு லெமன் வெட்டி வச்சுருக்கிறேன், இந்த லெமனை போட்டுக்கலாம். அரிசி போடலாம். அப்படியே அரிசி செம்மையாக இருக்குது. அரிசியை போட்டு லேசாக ஒரு கலக்கலக்குங்க. இப்போ பன்னீர் போடுறோம். மணமாக இருக்குது. என்னென்னா நெய், வெறும் நெய்யிலே போட்டிருக்கிறோம். அரிசியோட மணம், அந்த அரிசி வந்து இந்த மல்லிகைப்பூ மணம் மாதிரி இருக்கும் அந்த அரிசி. நீங்கள் அதை மாதிரி வாங்கிடுங்க. நல்ல அரிசி, எப்படி முனை முனையாக இருக்குது பாருங்க அரிசி. அரிசியோட குவாலிட்டி இந்த தரத்தில் இருக்கும். நீங்கள் ஒரு நாள் வாங்கி பாருங்கள். அதே மாதிரி அருமையான அரிசியாக இருக்கும். நல்ல அரிசி, பேருக்கு தகுந்த மாதிரி அரிசி இருக்கும். மூடி திறக்கிறோம். இப்போ சாப்பாடை உடைக்கிறோம். செம்மையாக இருக்குது சாப்பாடு. எப்படி சாப்பாடு செம்மையாக வந்திருக்குது. அப்படியே உதிரி உதிரியாக. அரிசி அந்த அளவுக்கு தரமான அரிசி. எப்படி இருக்குது பார்த்தீங்களா? உதிரி உதிரியாக அருமையான ஒரு பன்னீர் பிரியாணி, செம சூப்பர். அருமையான தேங்காய் பால் பன்னீர் பிரியாணி ரெடி. இந்த மாதிரி உதிரி உதிரியாக இருக்கும், சூப்பராக இருக்குது. மீண்டும் ஒரு புதுவிதமான டிஷ்ஷோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.